ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அக்பர் பீர்பால் கதையை பற்றி தாங்க பேச போகிறோம். இதில் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உலகம் நிலையானதல்ல. நம்ம உலகத்தில் வந்து எதுவுமே நிலையானதில்லைங்க. நம்ம சாப்பிட்ற இடம், தங்குற இடம் எதுவுமே நம்மளுக்கு நிலையானதில்லை. அதை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தினமும் காலையிலும் மாலையிலும் தனது அரண்மனை முற்றத்தில் உலாவுவது அக்பரின் வழக்கமாகும். அவரது தாழ்வான அரண்மனை மதில் சுவரின் அருகில் நிறைய சாதுக்கள் ஓய்வெடுத்துவிட்டு செல்வதை அவர் கவனித்து வந்தார். இவ்வாறு பலமுறை காலையிலும் மாலையிலும் நடப்பதைக் கண்டார். ஒரு நாள் மாலை தனது அரண்மனை சுவரில் சில சாதுக்கள் ஓய்வெடுப்பதைக் கண்டார். அதனால் தனது அரண்மனை மதில் சுவரின் அருகில் சாதுக்கள் யாரும் ஓய்வெடுக்க கூடாது என்று ஆணை பிறப்பித்தார். இதனை கேட்ட சாதுக்கள் வருத்தமடைந்தனர். அக்பர் ஆணையை பற்றி அறிந்த பீர்பாலும் வருத்தமடைந்தனர். இது ஒரு நல்ல அரசின் பெயரை வெளிப்படையாக கெடுக்கிறது. இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என யோசித்தார் பீர்பால். அதனால் பீர்பால் ஒரு சாது போல வேடமிட்டு அக்பர் அரண்மனைக்கு சென்றார். அவர் சிறிது மதில் சுவரில் நன்கு அமர்ந்து கொண்டார். அதனை கண்ட காவலர்கள் அந்த சாதுவை சென்று விடுமாறு சொன்னார்கள். ஆனால் அவர் சற்றும் அசையவில்லை. காவலர்கள் சிறிது நேரம் சாதுவிடம் போகும்படி எடுத்துச் சொல்லியும் அந்த சாது கேட்பதாக இல்லை. சாதுக்களை புண்படுத்தக்கூடாது என அக்பர் எச்சரித்து உள்ளதால் அவர்கள் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நாம் பாதுஷா வரும் வரை காத்திருப்போம் என்று காவலர்கள் அமர்ந்தனர். ஒரு சாது தனது அரண்மனை மதில் சுவரில் இளைப்பாறுவதைக் கண்ட அக்பர் கோபமுற்றார். காவலர்கள் தங்கள் சாதுவை ஒன்றும் செய்ய முடியவில்லை என கூறினர். அக்பர் சாதுவிடம் சென்று, ஏய், உனக்கு இங்கே இளைப்பாற யார் சொன்னார்கள்? எனது அரண்மனை என்ன எல்லா சாதுக்களுக்கும் தங்குமிடமா, தர்ம சத்திரமா என நினைத்தாயா என்று அக்பர் கோபமாக கத்தினார். சாது வேடமிட்டிருந்த பீர்பால் அக்பரிடம் திரும்பி, உங்களுக்கு முன்னால் இங்கு யார் தங்கியிருந்தார் என்று கேட்டார். எனது தந்தை சக்கரவர்த்தி ஹுமாயூன் என்று கூறினார் அக்பர். அதற்கு முன்னால் சாது கேட்டார். எனது பாட்டனார் சக்கரவர்த்தி பார்பர் என்றார் அக்பர். அவருக்கு முன்னால் சாது அக்பரிடம் கேட்டார். பாபருக்கு முன்னால் மன்னர் இப்ராஹிம் லோடி இங்கு வசித்து வந்தார். எனது பாட்டனார் பார்பர் போரில் இப்ராஹிம் லோடியை வென்றனார் என பொறுமை இழந்தவாறு அக்பர் பதிலளித்தார். அப்படியென்றால் பலர் உங்களுக்கு முன்னால் இந்த அரண்மனையில் இருந்திருக்கின்றனர். இவ்வாறு இருக்கையில் இந்த அரண்மனை தங்களுக்கு மட்டும் எப்படி சொந்தமாகும்? அப்படி பார்த்தால் உங்கள் அரண்மனையும் ஒரு தர்மசாத்திரம் போன்று என்றார் சாது. நீ என்ன சொல்கிறாய்? அக்பர் சாதுவிடம் சொற்களை கேட்டு அறிந்தார். ஒரு தர்ம சத்திரம் என்பது மக்கள் அவ்வப்போது தங்கிவிட்டு செல்லும் இடம். இவ்வுலகமே ஒரு பெரிய தர்ம சத்திரம்தான். மனிதன் உலகில் பிறந்து தனது காலம் முடியும் வரை இருந்துவிட்டு செல்கிறான். இவ்வுலகம் எதுவுமே நிலையானது இல்லை என சாது சுட்டிக்காட்டினார். அக்பர் சாதுவின் வார்த்தைகளை கேட்டு பூரித்தார். சற்று உற்று நோக்கிய அக்பர் பீர்பாலே சாது வேடத்தில் வந்துள்ளது என்பதை அறிந்தார். மகிழ்ந்தார்.
எனது ஆணையினால் நேர்ந்த தவறை தகுந்த நேரத்தில் நிரூபித்ததற்கு நன்றி பீர்பால் என்றார். இவ்வாறு சொல்லி இந்த கதையை முடிக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.